அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Tsunami meenavan பேசுகிறேன். நம்ம போட்டு வந்து நைட்டே கடலுக்கு போயிட்டு பார்த்துக்கோங்க. இப்போ அதாவது கரைக்கு வந்துகிட்டு இருக்கு. மழை வேற உழுது, நைட்டு வேற குளிர்ந்த காற்று. நம்ம போட்டில் என்னென்ன மீன்கள் பட்டிருக்கு, என்னென்ன மீன்கள் வந்திருக்குன்றதை நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். சரியா? அந்த அளவுக்கு காட்ட முடியுமா இருந்தாலும் நான் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் ஃபுல்லாக காட்டுறேன். நீங்கள் கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். ஒரு வழியாக நம்ம போட்லேருந்து மீனை இறக்கியாச்சு. மீனை பாருங்கள், மழை உழுந்துக்கிட்டே இருக்கு அதிகமாக. இன்றைக்கி நம்மளுக்கு பட்டிருக்க மீன் இவ்வளோ தான். 3 செட்டு வலை கொண்டு போய் நம்மளுக்கு இவ்வளோ தான் மீன் பட்டிருந்துட்டு. இன்றைக்கி நம்மளுக்கு என்னென்ன மீன் பட்டிருக்குன்றதை பார்ப்போம். கெழுது மீன் பட்டிருந்துட்டு அதிகமாக. இப்போ எங்களுக்கு என்னென்னே தெரில, வர வர எங்கள் வலையில் வந்து கெழுது மீன் மட்டும் தான் அதிகமாக வருது. வேறு எந்த மீன் அந்த அளவுக்கு வந்த மாதிரி இல்லை. இறால் இன்னைக்கு கொஞ்சம் பட்டிருந்துட்டு, ஏன்னா நேற்று அந்த அளவுக்கு இல்லை. நேற்று மொத்தமே ஒரு 4 இறால் தான் இருந்துட்டு, இன்னைக்கு ஒரு 13 கிட்ட இருக்கு இறால். ஒரு பெரிய வாழை மீன் ஒன்று கிடக்கு. வேறு அதே மாதிரி பண்ணா மீனும் புள்ளிக்கத்தாழ மீன் இருக்குது. வேற வெலை மீன் எங்களுக்கு பட்டிருந்துட்டு ஒரு மூணே மூணு வெலை மீன் மட்டும்தான். அதே மாதிரி பைந்து மீனும் பட்டிருந்துட்டு நம்மளுக்கு. வேறு நண்டு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. 3 செட்டு வலையும் கொண்டு போய் இன்னைக்கு எங்களுக்கு மீன் இவ்வளோ தான் பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு இல்லை மீன். இது அவ்வளோ மொத்தமாக சேர்த்து இது பண்ணுறா இருந்தால் ஒரு 1000 ரூபா, 1500 இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் போகும். மண்ணெண்ணெய் பெட்ரோலுக்குமே இது வந்து சரியாக போயிடும். பார்த்துக்கிட்டிங்கன்னா மண்ணெண்ணையே நம்ம ஒரு 10 லிட்டர் கொண்டு போவோம், ஆனால் ஒரு 5 லிட்டர் ஓடும். பெட்ரோலும் அதேமாதிரி 2 லிட்டர் கொண்டு போனால் 1 லிட்ரு அப்படி ஓடும். மண்ணெண்ணெய் பெட்ரோலுக்கே நம்மளுக்கு அது ஒரு 700 ரூவா போயிடும். ஒரு அதுவும் இல்லாமல் வண்டியை வச்சு தான் தள்ளுவோம். அது இல்லாமல் டீ குடிப்போம், அதுக்கு ஒரு 200 ரூவா போயிடும். பார்த்துக்கிட்டிங்கன்னா மீதி ஒரு 600 ரூவா தான் இருக்கும். 4 பேர் போயிருப்போம். 4 பேர் போய் நம்ம அதில் பங்கு வைக்கணும். ரொம்ப கஷ்டம். பைந்து மீன் பார்த்தீங்கன்னா உயிரோட தான் இருக்குது. அதான் மீன் துடிச்சிட்டு இருக்கு பைந்து மீன். பார்ப்போம் நம்மக்கிட்ட யாராச்சும் மீன் வாங்க வராங்களான்னு. எங்களுக்கு நீ பட்டிருக்க மீன் இவ்வளோ தான்.